Hello friends, TNPSC Tamil medium பசங்களுக்கு கலைச்சொல் வேட்டை கஷ்டமாக இருக்கா? நம்ம ஷார்ட்கட்டோட படிக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம். வாங்க. இப்போ வேக்ஸ் அப்படின்னா அரக்கு. அப்போது வீட்டில் அம்மா வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா அரக்கறக்குன்னு அரக்கி வாஷ் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வாஷ் பண்ணும்போது நல்லா இந்த அரக்கணும். அடுத்து பாருங்கள், ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ். ஆர்னமெண்ட்ஸ்னால் ஆபரணம். அப்போ ஆபரணம் அலங்காரம் பண்ண பயன்படும். ஃபிஷ்ஷஸ்னால் மீன்கள். ஓகே, அலங்கார மீன்கள். அடுத்து வந்து நம்ம ஃப்ரெண்டோட ஃபோன் வந்து கழிவுநீர் வடிகுழாயில் விழுந்துட்டு அப்படிங்க. எப்படி? கழிவு வடிகுழாயில் விழுந்துட்டு அப்படிங்க. அப்போ இனிமேல் அது ஐஃபோன் இல்லடா, சி ஃபோனு. ஓகே, அடுத்து பாருங்கள், அக்கு பஞ்சர். அப்போ என்னடா மூஞ்சில அப்புறம் அக்கா அக்கா பஞ்சராகி போய் இருக்குது மூஞ்சி அப்படின்னு சொல்லும்போது அழகு குத்தினியான்னு கேட்கும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அலங்குறேன் குலுங்குறேன் அப்படின்னு பாட்டு பிடிக்கும். என்னடா யானை ஆகிட்டியா அப்படின்னு கேட்கும். யானை மாதிரி மாறிட்டியான்னு கேட்கும். இல்லைடா 1000 எறும்பு தின்னு அதான் யானை பலம் வந்துட்டு அதான் அப்படி பாட்டு பிடிக்கும் அப்படிங்க. ஓகே, அடுத்து தெர்மல் கரண்ட், அனல் மின்சாரம், அது ஈஸி தான். ஓகே, அடுத்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், அனிச்சை செயல். அதாவது நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது ட்ரௌசர் கலந்துட்டுனா வச்சுக்கோங்க, டக்குன்னு கை வச்சு தூக்கி விடுவோம் இல்லையா, அதான் அது அனிச்சை செயல். அதான் மூளைக்கு உடனே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆக்சிடேஷன்னா ஆக்சிகரணம், அது நமக்கு படிச்சிருப்போம் சயின்ஸில், ஈஸியாக தெரியும். ஸ்பேஸ் கிராஃப்ட், இப்போ விண்கலம் அல்லது ஆகாய களம்னு சொல்லலாம். அப்போ களம்னா கப்பல், அப்போ ஆகாய கப்பல். ஓகேவா? வேப்பரைசேஷன் ஆவியாதல் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கலைச்சொல் வேட்டை 1லேருந்து நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்துட்ருக்கோம். அதுக்கான வீடியோ வந்து ப்ளே பட்டனில் கொடுத்துருக்கேன், ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டையும் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி ஷார்ட்கட் நிறைய நம்ம பாலிட்டிக்கு, தமிழுக்கு, எக்கனாமிக்ஸ்க்கு அந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Okay friends, thank you.